கடைசியாகட்டோம் அல்ல இனியமான இரவு வேலை சரி சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் நாங்கள் பாத்துக்கிுற ஒரு பெரிய கூட்டமாக அன்பினால் வந்து போயிட்டு இருக்கிற அன்பர்களால கூடிய இந்த பெரிய சபையில் உங்களெல்லாம் எல்லாம் பார்க்கறதுக்கு பெரிய மகிழ்ச்சி அதுவும் என்னவெணும் மும்பை சங்கத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய பரிசுத்த அதிசய பணி மாதா தங்களுடைய அந்த பேராலயத்தில் உங்களை ஒரு மூணு மணி நேரமோ மூன்றரை மணி நேரமோ நீங்கள் ரசிப்பதை பொறுத்து எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கீங்க அந்த அளவுக்கு திறம்பட இசையும் நகைச்சியும் கலந்து உங்களுக்கு கொடுப்பதற்காக நிறைய கலைஞர்கள் வந்துருக்குறாங்க அதே நேரத்தில் அழைத்து வந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய இந்த விழாவை இவ்வளவு பெரிய பாங்கோடு பண்போடு நடத்தக்கூட நிர்வாகிகள் பம்பா வெளியே தலைவர் மைக்கேல் பிரகாசம் ஐயா அவர்களுக்கும் செயலாளர் ஐ அந்தோணி சீலன் ஐயா அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் எங்களை அழைத்து வந்து நல்ல உபசரிப்பு வழங்கக்கூடிய கூடிய அலெக்ஸ் செல்வம் திருவள்ளியை சேர்ந்த அவர்களுக்கும் நன்றி சொல்லிட்டு இசைக்குழு சமயத்தில் இசைக்குழு இல்லை அது உங்களை டெஸ்ட் பண்ணி பாக்குற மாதிரி இந்த ரெண்டாம் ஆண்டில் உங்களை வந்து சந்திச்சு நீங்கள் செய்ய வேண்டிய பெரிய உதவி என்னென்னா நல்ல அழகா அவங்கெல்லாம் பாடும்போது நல்லா சிறப்பாக கைத்தட்டிங்க இந்த மாதிரி எழுந்திரிச்சு கிளம்புறாங்க உறவு ஐயா போகிற மாதிரி நீங்கள் தான் எங்களோட நோக்கம் அதே நின்று கொண்டே பார்க்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் அப்படி உட்காந்துருக்குங்க இடமே இல்லைன்னா கூட மேடைகள் கூட உட்காந்து நாங்கள் அப்படி ஓரமாட்டோம் அங்கிட்ட இருந்தோட சந்தேகம் போகிறோம் எங்களுக்கு நீங்க தான் முக்கியம் அதனால நல்ல அழகாக உட்காந்து சில சில பிளாபணிகள்லாம் ரசிக்கணும் நான் இடையில்தான் வந்து பேச இப்போ தம்பிகள்லாம் அறிவுப்படுத்தியாச்சு யாழ் இசை குழுவும் இசையும் நகையும் சொல்லி ரொம்ப அழகான ரெண்டு விஷயத்தை எவ்வளோ பெரிய மன இறுக்கம் டென்ஷன் கோபத்தோடு இருக்கக்கூடிய மனசை மெல்லு சாக்கிறது நல்ல இசையும் நகைச்சியும் தான் அது ரெண்டு இந்த மேடையில் உங்களுக்கு கிடைக்கும் போகுது முதலாவதாக மாதா மாதாவை போற்றி ஒரு அற்புதமான

உண்மையிலே எல்லா பெரியவங்களுக்கும் மும்பை கலிகை சங்கத்தைச் சேர்ந்த அத்தனை நண்பர்கள் உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லி முதலாவதாக இந்த சபையில் இந்த பெரிய சபையில் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக வரக்கூடிய அருமையான ஒரு கலைஞர் சூப்பர் சிங்கர் அந்த சீசன் எட்டினுடைய டைட்டில் வின்னராக வந்து உங்கள் மனதில் இடம் பிடித்திருக்கக்கூடிய அருமை தம்பி சிறிதர் சேனா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து தம்பியை அன்போடு மேடை கிடைக்கிறோம் வாங்க பத்தாவது ஏன்னா <laughs>